நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் திரு செல்வராஜ் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, நாங்கள் வருகின்ற பொழுது மிக சிறப்பாக எழுச்சியுரையாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய செய்தி தொடர்புத்துறை துணை செயலாளர் வழக்கறிஞர் அன்பிற்குரிய சகோதரர் பொள்ளாச்சி சித்திக் அவர்களே, கவுண்டம்பாளையம் தொகுதியினுடைய பொறுப்பாளர் மூலனூர் கார்த்திக் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு நாகராஜ் அவர்களே, அண்ணன் திரு டி பி சுப்பிரமணியன் அவர்களே, அசோக் பாபு அவர்களே, செல்வராஜ் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, ஆர் வி கிஜான் அவர்களே, மாணிக்கராஜ் அவர்களே, பழனிசாமி அவர்களே, மனோஜ் அவர்களே, சுரேந்திரன் அவர்களே, ஜனார்த்தனன் அவர்களே, அபிநயா அவர்களே, இந்த அழைப்பில் அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற அனைவருடைய பெயர்களையும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சுரேசனை என்கிட்ட சொல்லும் போது நலத்திட்டம் கொடுக்கணும், அது சின்னவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி, ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு போனா போதும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஏதாவது மண்டபத்துல சின்னதா ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, மாநாட்டை போல மிக சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை செய்து கோவை மாவட்டம் என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, நம்முடைய மாண்புமிகு தளபதியுடைய எதிர்கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக எழுச்சி மிக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது கழகத்தினுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பேரன்பிற்குரிய சின்னவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. வெறும் நலத்திட்டம் என்று பெயரளவில் சொல்லிவிடாமல் மேடையில் இருக்கின்ற பொழுது ஒன்றிய செயலாளர் என்னிடத்தில் ஒரு புத்தகத்தை கொடுத்தார். என்னவென்று பார்த்த பொழுது எந்தெந்த வகையில் எவ்வளவு பயனாளிகள், எவ்வளவு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறோம் என்ற பெயர் பட்டியலோடு சேர்த்து அந்த புத்தகத்தை, அச்சடித்த புத்தகத்தை என்னிடத்திலே வழங்கியிருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்குதல், மகளிருக்கு தையல் இயந்திரம் வழங்குதல், கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்குதல், கிரிக்கெட் அணிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலிகள் வழங்குதல், பத்து பன்னிரெண்டாம் வகுப்பிலே எண்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல், பெற்றோர் இழந்த ஆதரவற்ற பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குதல், விவசாயிகளுக்கு உபகரணங்கள் வழங்குதல், மகளிருக்கு சில்வர் குடம் வழங்குதல், மகளிருக்கு புடவைகள் வழங்குதல், முடி திருத்துபவர்களுக்கு சலூன் கடை உபகரணங்கள் வழங்குதல், பூக்கடைக்காரர்களுக்கு மேஜைகள் வழங்குதல், அயன் பாக்ஸ் வழங்குதல் என மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக பதவியேற்ற முதல் நாள் முதல் கையெழுத்தாக அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்திற்கான கையெழுத்திட்டு இன்று கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணத்தை மிக சிறப்பாக செய்து வருகின்றார்கள். செல்லும் இடமெல்லாம் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பை தாய்மார்கள் வழங்குகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தாய்மார்கள் செல்லுகின்ற பேருந்துகளுக்கு அன்போடு முதலமைச்சருடைய பெயரை சூட்டி எங்கள் ஸ்டாலின் பஸ் வருகிறது என்று பூரிப்போடு அந்த பேருந்துகளை பயணம் செய்கின்ற தாய்மார்களுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை நம்மால் நன்கு உணர முடியும். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான சிறப்பு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று லட்சக்கணக்கான குழந்தைகள் அந்த காலை உணவு திட்டத்திலே பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் ஏறத்தாழ நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது குழந்தைகள் காலை உணவு திட்டத்திலே பயன்பெற்று இன்று சிறப்பான கல்வியை பயின்று வருகின்றார்கள். அதே போல புதுமை பெண் திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக லட்சக்கணக்கான மாணவிகள் பயன்பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த திட்டத்தை நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான பயனை அடைந்து வருகின்றார்கள். தமிழ் புதல்வன் திட்டம், இந்த திட்டத்தில் கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர், ஏறத்தாழ இரண்டாயிரம் பேர் இந்த திட்டத்தின் மூலமாக மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பயன்பெற்று வருகின்றார்கள். இந்த மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் இது இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக மாண்பு முதலமைச்சருடைய சிறப்பு வாய்ந்த திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் அறுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றார்கள். அதே போல மாநகராட்சி பகுதிகளில் கடந்த காலங்களில் போடாத சாலைகள் எல்லாம், பழுதடைந்த சாலையெல்லாம் சீரமைக்க வேண்டும், புதுப்பிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மாண்பு முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்து இதுவரை நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கு மாநகராட்சி பகுதிகளிலே சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நானூத்தி பதினைந்து கோடி ரூபாயில் நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு மட்டும் ஏறத்தாழ எழுபது கோடி ரூபாய் அளவிற்கான சாலைகள் அமைக்கப்பட்டு நூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் அளவிற்கு இந்த ஒரு தொகுதியில் மட்டும் பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் மாண்பு முதலமைச்சர்கள் எந்த அளவிற்கு சிறப்பு கவனம் செலுத்துகிறார்கள் என்பதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திட்டத்தை நம்முடைய இந்த தொகுதியில் மட்டும், கவுண்டம்பாளையம் தொகுதியில் மட்டும் குறிப்பாக நூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவிற்கு இங்கே கடன்கள் வழங்கப்பட்டு மகளுடைய வாழ்விலே விளக்கேற்றிருக்கிறார்கள் மாண்பு முதலமைச்சர் என்று சொன்னால் தொடர்ந்து திட்டங்களை நம்முடைய தொகுதி மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிறப்பு நம்முடைய மாவட்டத்திற்கு, குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதியில் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் மாண்பு முதலமைச்சர்கள் அதிக முறை அரசு முறை பயணமாக சென்று நலத்திட்டங்களை வழங்கிய முதல் மாவட்டம் என்று சொன்னால் அது கோவை மாவட்டம் என்பதை மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தந்து வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என பாகுபாடு பார்க்காமல் வேறுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் அனைத்து தொகுதிகளுக்கும் நானே சட்டமன்ற முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நானே முதலமைச்சர் என்ற சிறப்போடு கோவை மாவட்டத்திற்கான திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு வரக்கூடிய காலங்களிலே மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்றல் மிகு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் திரு சுரேஷ்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி.
ஒன்றிய செயலாளர் அவர்கள் இந்த இனிப்பு சந்திப்பை இதயத்தில் சுமந்து செல்ல நினைவு பரிசு வழங்க இருக்கிறார். ஐயன் வள்ளுவன் படத்தை வழங்கி இந்த இனிப்பு சந்திப்பை அமைச்சர் இதயத்தில் சுமந்து செல்வதற்காக நினைவு பரிசை ஒன்றிய செயலாளர் வழங்குகிறார். அடுத்து நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. அமைச்சர் அவர்கள் தனது பொற்கரத்தால் நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார். நலத்திட்டம் பெறுகின்ற தோழர்கள் மெயிலா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்குகிறார்.
தயவு செய்து தயவு கூர்ந்து மேடையில் இருப்பவர்கள் அனைவரும் அமர்ந்தால் அடுத்தபடியாக அமைச்சர் அவர்கள் கரங்களால் நலத்திட்டங்களை துவங்கி வைக்க ஏதுவாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேடையிலே இருக்கக்கூடிய அனைவரும் தங்களது இருக்கையிலே அமர்ந்தால் ஒவ்வொருவர் பெயராக உச்சரித்து அவர்களை மேடைக்கு வரவழைத்து.